அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ நம்ம இந்த புது வீட்டுக்கு வந்தோம்ல, அதுக்கு முன்னாடி க்ளீனிங் பண்ணுறது, பேக்கிங் பண்ணுறது அப்படின்ட்டு எல்லா கிளிப்பிங்ஸும் ஒன்று சேர போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வியூ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்கோம்ல புது வீடு, அந்த வீட்டு மாடியிலேருந்து எடுத்தது தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம கிளைமேட்டு சூப்பராக இருக்குது வியூவுமே. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எங்கள் ஊர் சுற்றியுமே மலை தாங்க. நிறைய தென்னை மரம், வாழை மரம், வயல்வெளி அப்படின்ட்டு செம்ம ஜில்லுன்னு இருக்கும் கிளைமேட்டு. இந்த குளிர்காலம் மழை காலத்தில் இதுவே ஆப்போசிட்டாக இருக்கும் வெயில் காலத்தில். சரி வாங்க, அந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் சனிக்கிழமை போயிட்டு நல்லா வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி தொடச்சி முடிச்சுட்டு வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா நம்ம இருந்தோம்ல பழைய வீடு, அந்த வீட்டில் வந்து மூட்டை முடிச்சு கட்டுறது, எல்லாத்தையும் ஏற கட்டுறது அப்படின்ட்டு அந்த வேலை பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா ஆஃப் டே முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வர்றது அப்படின்ட்டு ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலையாக முடிஞ்சிடுச்சு. இது திங்கக்கிழமை, இன்றைக்கி தான் நம்ம பால் காய்ச்ச போகிறோம். ஸோ பால் காய்ச்சறதுக்கு தேவையான பொருட்கள், பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்ட்டு கொஞ்சம் பாத்திரங்கள் மட்டும் வண்டியிலேயே வச்சு கொண்டு வந்தாச்சும். இது பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்கவே முடியலங்க. ஏன்னா பால் காய்ச்சும் போது நான் இங்கே பிஸி ஆகிட்டேன். வீட்டில் வேலையெல்லாம் பார்க்குறது, வந்த கெஸ்ட்டை பார்க்குறது அப்படின்ட்டு. ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வெளியில் அந்தந்த பொருட்களை வாங்கிட்டு வர்றது அப்படின்ட்டு வெளி வேலைகளை கவனிச்சிக்கிட்டாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. அதனால் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிடுச்சு, லஞ்சுமே முடிஞ்சிடுச்சு. அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா வந்த கெஸ்ட்டு எல்லாம் பார்த்துக்கிறது அப்படின்ட்டு ஒரே நாளில் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஸோ செம்ம பிஸியாக போச்சுங்க. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது மறுநாள் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பழைய வீட்டுக்கு போயிட்டு எல்லா பொருட்களையும் பார்த்திங்கன்னா எடுத்துட்டு இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், அந்த வீட்டில் நம்மளுடைய எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. கீயும் கொடுத்துட்டு வந்தாச்சு. அடுத்து இது வந்து புதன்கிழமை நைட்டு எங்கள் அம்மா, என் தங்கச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா, என் தம்பிங்க அப்படின்ட்டு எல்லாருமே நம்ம பால் காய்ச்சும் போது வந்திருந்தாங்க. நான் கூப்பிட்டுருந்தேன். ஒரு ஃபங்க்ஷன் மாதிரியே பண்ணியிருந்தாங்க. அம்மா வீட்டிலேருந்து வந்த சீரில் இதுவும் ஒன்று. இந்த டிவி அவங்க தான் வாங்கிட்டு வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க, கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அந்த டிவியுமே பார்த்திங்கன்னா கையோடு மாட்டி விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா என்னுடைய அக்கா, தங்கச்சி அப்படின்ட்டு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அம்மா மட்டும்தான் கூட இருக்காங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிச்சன் வந்து அரேஞ்ச் பண்ணுறது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்ட்டு பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஹோம் டூரும் போடுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது அரேஞ்ச் பண்ணுறது. ஏன்னா வீடு ஃபுல்லாக மூட்டை முடிச்சியா அப்படி தான் இருக்குங்க. ஒரு ஒரு இடமா தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலையாக ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்துட்டே வந்துட்டுருக்கேன். கடைசியாக பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சேன். சில பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஹாலும் சரி ரூமும் சரி கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், கசகசன்னு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் மேலே எடுத்து ஸ்லாஃபில் வச்சுருக்கேன். அதையெல்லாமும் பர்ஃபெக்டாக அந்தந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இன்னும் அரேஞ்ச் பண்ணல. அதையெல்லாம் பர்ஃபெக்டாக இந்த இடம் இதில் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அரேஞ்ச் பண்ணணும். அது மட்டும்தான் பாக்கி. ஃபைனலாக பார்த்திங்கன்னா பீரோவிலையும் பார்த்திங்கன்னா துணியெல்லாம் மடித்து வச்சாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் மூட்டையாக கட்டி கொண்டு வந்தேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொண்டு வர்றது. ஏன்னா நான் நினச்சிட்டே இருப்பேன் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அட்டை பாக்ஸ் வாங்கி அதில் வந்து நம்ம வச்சு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ட்டு. பட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த நேரத்தில் அந்த ஹரிபரியில் நமக்கு அது தெ கிடைக்காது, தோணவும் செய்யாது. ஸோ இருக்கிறவே இருக்குது சாரீ, அதை எடுத்து மூட்டையாக கட்டிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே கொண்டு வந்தாச்சு. ஸோ நம்ம வந்து இப்போது புது வீட்டில் இருந்தால் இந்த வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேங்க. நாங்கள் போன திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சிட்டு வந்தாச்சு. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, நிறைய சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, என்னாச்சு ஏன் திடீர்னு வீடு சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக சொந்த வீடு வாங்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னுமே ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ரோஜா சிஸ்டர். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நானுமே பதினஞ்சு வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கேன், அந்த கஷ்டம் ஒவ்வொரு வீடாக மாறுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது, அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்றதுலாம் எனக்கு தெரியும். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம ரெண்டு பேரும் வந்து சொந்த வீடு கட்டி போகணும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர், இது வந்து நம்மளுடைய சொந்த வீடு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறது. ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம தான் இனிமேல் வந்து ஓனர், நம்மளுடைய சொந்த வீடு தான் இது. நீங்களுமே பார்த்திங்கன்னா இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாகவே சொந்த வீடு வாங்கி போகணும். நானுமே பார்த்திங்கன்னா அல்லாவுக்கு துவா பண்ணிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இது நம்ம வீடு தான். எல்லாருக்குமே இது கேட்கும்போது ஹாப்பியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கலைவாணி சிஸ்டருமே கேட்டிருந்தாங்க, அவங்களுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது நம்ம சொந்த வீடு தான். ஃபைனலி பார்த்திங்கன்னா நம்முடைய பீரோலையும் துணியெல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு.
இப்போ இனிமேல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடகை கொடுக்குறது அப்படின்ற ஒரு எந்த டென்ஷனுமே இருக்காது. ஹாப்பியாக பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு நம்ம வந்தாச்சு. சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணேன். எல்லா ரிலேட்டிவ்ஸையும் கூக்கலை கூப்பிடலை. நெருக்கமாக எங்கள் அம்மா, என் கூட பிறந்தவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கூட பிறந்தவங்க, அவங்க அம்மா அப்பா அப்படின்ட்டு கொஞ்சம் பேரை மட்டும் கூப்பிட்டு சின்னதாக பால் காய்ச்சிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி செஞ்சு அதோடு பார்த்திங்கன்னா அன்றைக்கி முடிச்சாச்சும். எல்லா வேலைகளுமே பார்த்திங்கன்னா நானுமே ஹஸ்பண்ட் மட்டும்தான் பார்த்தோமே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ணுறது ஒரு நாள், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து மூட்டை கட்டுறது, ஏற கட்டுறது, எந்தெந்த பொருளை எப்படி எப்படி கட்டணும் அப்படின்ட்டு அரே பிளான் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திங்ஸ் போயிட்டு வாங்கிட்டு வர்றது, பிரியாணி சமைக்கிறதுக்கு, பால் காய்ச்சறதுக்கு, கெஸ்ட்டு வந்தால் எப்படி கொடுக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் யோசித்து பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனாலேயோ என்னமோ தெரியல, எங்களுக்கு செம்ம ஹரிபரியாக டென்ஷனாக இருந்தது. வழக்கமாக ஒரு வீடு சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா நமக்கு செம்ம வேலை இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வேறு நம்ம பார்த்துக்கணும். அதுவும் ஃபஸ்ட் டைம் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வேறு பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லை, ஃபஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து ஒட்டுக்கா எல்லாமே புதுசாக இந்த வேலையும் பார்க்கணும், அங்கே வேலையும் பார்க்கணும், அப்படின்னு புது வீட்டுக்கான க்ளீனிங் வேலையும் பார்க்கணும் அப்படின்ட்டு எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு ஒரே நேரத்தில் அமைஞ்சுது. இருந்தாலும் ஹாப்பியாக வந்தாச்சு. நாங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் வச்சு வீடு வந்துட்டோம். பட் நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து பால் காய்ச்சிட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்தது வீட்டில். கதவு போடுறது, அப்புறமேட்டு தண்ணி தண்ணி இல்லாமல் இருந்தது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் சின்ன சின்ன குறைகள்லாம் இருந்தது. அது எல்லாமே நிவர்த்தி பண்ணி இப்போ வந்திருக்கும். பட் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பால் காய்ச்சியாச்சு. அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். அப்போ வீட்டில் கரண்ட்டுமே இல்லைங்க, கரண்ட் கனெக்ஷனுமே கொடுக்கல. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருட்டில் ஒரு விளக்கு வச்சு தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சியே இருந்தோம். ஸோ அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக பால் காய்ச்சிட்டு டீ போட்டு அந்த அன்றைக்கி சும்மா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா, அக்கா, தங்கச்சி யாரையுமே கூப்பிடல. நானே, எங்கள் மாமியார், அப்புறமேட்டு எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமனார், இங்கே இருக்க ஒரு ரெண்டு மூணு ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி மட்டும் கூப்பிட்டு பால் காய்ச்சி நம்ம வந்து முடிச்சாச்சு. அன்றைக்கி எதுவுமே சமைக்கலை, எதுவுமே பண்ணலை. ஸோ இதுதாங்க எங்களுடைய அப்டேட். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா புது வீட்டுக்கு வந்தாச்சும், சொந்த வீட்டுக்கு வந்தாச்சும். இது சொல்லணும்னு நான் நினச்சேன். எல்லாருமே ஹாப்பியாக இருப்பீங்க இந்த நியூஸை கேட்டு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இதை வந்து நான் எதுக்காக இவ்வளோ நாள் சொல்லலை அப்படின்னா எனக்கே பார்த்திங்கன்னா நம்பிக்கை இல்லை, அதுதான்.